யார்ரா அவன் இங்கே வந்து படுத்திருக்கான்? ஏய் ஏந்திரா. ஏய் யார்ரா நீ? ஏந்திரு. ஏய் யார்ரா நீ இங்கே வந்து படுத்திருக்க?
டேய் நீ யார்ரா என்னை கேட்கறதுக்கு?
ஏய் எங்க Area-ல வந்து என்னைய யாருன்னு கேட்குறியா? ஏந்திரா.
டேய் என் சட்டையிலேருந்து கையறா ஃபஸ்ட்டு நீனு.
ஏய் நீ எந்த ஊர்ரா நீ?
டேய் எந்த ஊராக இருந்தாலும் உனக்கு என்னடா?
ஏய் எந்த ஊருன்னு சொல்றா. வீட்டை விட்டு ஓடி வந்துட்டியா?
ம் ம்
டேய் வாடா, ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட போய் பேசலாம்.
டேய் நான் வரலடா.
டேய் வெயில் அடிக்குதுடா, வாடா.
டேய் நான் வரலடா போடா.
டே வாடா, டே வாடா. டேய் இங்கேயே உட்கார்றா, உட்கார்றா. டேய் ஏன்டா வீட்டை விட்டு ஓடி வந்துட்ட?
டேய் எங்கள் அப்பா வந்து டெய்லியும் குச்சிட்டு குச்சிட்டு என்னை வந்து அடிக்கிறாரா, அதனால தான்டா வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன்.
உங்கள் அப்பா மாதிரி தான்டா எங்கள் அப்பாவும் அதே மாதிரி பண்ணாரு. மண்டையை உடச்சிட்டு ஓடியான்ட்டேன்டா. நீ ஏன் கவலைப்படுற? எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்கிறாரு, வா போகலாம்.